உங்கள் இல்லம் ஒளியால் நிறைந்திருக்க கயல் ஆக்ரோ ஃபுட்ஸ் செக்கு கடலை எண்ணெய் உங்கள் தேவைக்கேற்ப ஒரு லிட்டர் முதல் பதினைந்து லிட்டர் பேக்கிங்கில் கிடைக்கிறது.
Welcome to Imperfect Show Finance. nifty யை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி முப்பத்தாறு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலுல முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் எழுநூத்தி முப்பத்தி மூணு புள்ளிகள் சரிஞ்சு எண்பதாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஆறுல முடிவடைஞ்சிருக்கு. இன்னைக்கு சந்தை கொஞ்சம் பெருசா தான் சரிஞ்சிருக்கு. இது எப்ப ரெக்கவர் ஆகும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட பேசலாம் வாங்க. சார் வணக்கம்.
மாலை வணக்கம் சிபி.
ஏன் சார் ட்ரம்ப் இந்தியாவை சீண்டிக்கிட்டே இருக்காரு?
விடாது கருப்பு.
ஆமா, போன வாரம் தான் ஹெச் ஒன் பி விசா பார்த்தோம். இப்போ வந்து ஃபார்மா ஹண்ட்ரட் பர்சன்ட் இறக்குமதி இறக்குமதிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப்னு வந்து போட்டிருக்காரு.
ஆமா ஆமா
எவ்வளவு பெரிய பாதிப்பு சார் நமக்கு ஏற்படுதுனால?
இதுல ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். முதல்ல வந்து இவர் வேறு சில நாடுகளோட, பிரிட்டன், யூரோப்பியன் யூனியன் இவங்களோட எல்லாம் ஏற்கனவே டேரிஃப்ல சில அரேஞ்ச்மெண்ட் அக்ரிமெண்ட் என்டர் பண்ணிட்டாரு. ஓகே, அப்ப அவங்களுக்கு இது அப்ளை ஆகுமா, அங்கிருந்து ஏதாவது வந்து அதுக்கு அப்ளை ஆகுமா இல்லையான்னு தெரியல. ஏன்னா அவருடைய ட்ரூத்ல, ட்வீட்னு சொல்லக்கூடாது, அவருடைய ஆப்ல அவர் போட்டிருக்கிறது, அந்த இதுல போட்டிருக்கிறது, starting October first two thousand twenty five we will be imposing hundred percent tariff on any branded or patented pharmaceutical product. முதல்ல இதை புரிஞ்சுக்கணும். ஜெனரிக்ஸுக்கு இல்ல, நான் புரிஞ்சுக்கிட்டது அதுதான். இதை படிச்ச வரைக்கும் ஜெனரிக்ஸுக்கு கிடையாது. நம்ம இந்தியால நிறைய மேனுஃபேக்சர் பண்றது ஜெனரிக்ஸ். பேட்டன்ட் எல்லாம் வந்து இந்திய நிறுவனங்களை விட அதிகமா வச்சிருக்கிறது பன்னாட்டு நிறுவனங்கள். இந்தியாவில இருக்க இந்த பன்னாட்டு நிறுவனங்கள், வெளிநாட்டிலையும் இருக்க நிறுவனங்கள். பன்னாட்டு நிறுவனங்கள் தான் பெரும்பாலான பேட்டன்ட்டை ஓன் பண்றாங்க. இந்திய நிறுவனங்கள்ல வெகு சில நிறுவனங்கள், அதுவும் வெகு சில பேட்டன்ட்ஸ் தான் வச்சிருக்காங்க. பெரும்பாலும் நம்ம பண்றது இப்ப ரெட்டி லேபா இருக்கட்டும், சன்ஃபார்மா இருக்கட்டும், அவருடைய பெரும்பாலான உற்பத்திங்கிறது வந்து ஜெனரிக்ஸ். சோ அதனால வந்து அது அதிகம் பாதிக்கப்படாது அப்படின்னு தோணுது. இன்னைக்கு மார்க்கெட் இறங்குனது நம்ம பின்னால வருவோம். பட் ஆனால் இந்த பிராண்டட் ஆர் பேட்டன்டட் பார்மசூட்டிக்கல் ப்ராடக்ட்ஸுக்கு hundred percent tariff unless company is building the pharmaceutical manufacturing plant in America. அமெரிக்காவில் வந்து கட்டணும் கட்டணும்னு சொல்றப்ப இன்னொரு ஒரு சலுகையும் கொடுக்குறாரு. Is building will be defined as breaking ground and or under construction. அதாவது இப்ப ஆரம்பிச்சா கூட போறோம். Therefore there will be no tariff on these pharmaceutical products if construction has started. Thank you for your attention to this matter னு போட்டிருக்காரு. சோ ஏற்கனவே அங்க வந்து உற்பத்தி செய்து கொண்டிருக்கு சில இந்திய நிறுவனங்கள், அங்க உற்பத்தி செய்து கொண்டிருக்கக்கூடிய நிறுவனங்கள், பெரும்பாலான நிறுவனங்கள், இருபது நிறுவனங்கள் ஃபார்மா டாப் எடுத்தீங்கன்னா அதுல பத்துக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் அங்க வந்து மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி நேரடியாகவோ மறைமுகமாகவோ வச்சிருக்காங்க. இது ஒன்று. ரெண்டாவது, இவருடைய கணிசமானது வந்து பேட்டன்டடோ அல்லது பிராண்டடோ கிடையாது, அது இல்லாம ஜெனரிக் அப்படிங்கிறது. அதனால வந்து பாதிப்பு இருக்கும், இல்லாம இருக்காது. பட் அது வந்து இப்ப சந்தை இன்னைக்கு ரியாக்ட் பண்ண அளவுக்கு பாதிப்பு இருக்குமா அப்படின்னா வந்து I doubt it very much. இது ஒரு பக்கம். ஆனால் அவர் அதோடு நிறுத்தல, இந்த பார்மசூட்டிக்கல் நிறுவனங்கள் மீது பண்ணதோட மட்டும் நிறுத்தல, அதோட சேர்ந்து in order to protect our heavy truck manufacturers from unfair outside competition I will be imposing, இது எல்லாமே அக்டோபர் ஒன்னாம் தேதியில தான் சொல்லியிருக்காரு, ஃபார்மாக்கா இருக்கட்டும் இதாக்கா இருக்கட்டும், twenty five percent tariff on heavy trucks or big trucks made in other parts of the world. Other parts of the world அப்படின்னா இவர் ஏற்கனவே டேரிஃப் அக்ரிமெண்ட் போட்ட நாடுகள்ல இருந்து வந்தாலும் இந்த இருபத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃப் வரும் அப்படிங்கிறதாகுது. அப்ப ஏற்கனவே போட்ட ஒப்பந்தத்துக்கு என்ன சாங்டிட்டிங்கிறது தெரியல. இது அரசாங்கத்தினுடைய இணையதளத்தில இருந்தோ அல்லது அவங்களுடைய ஆர்டர் ஜி ஒன் சொல்லுவோம்ல, அதுல இருந்து வராம இவருடைய ட்ரூத் சோசியல் தான் வருது. இதுக்கப்புறம் அது ஃபாலோ ஆகும்னு வச்சுக்கோங்க பிரசிடென்ஷியல் ஆர்டருங்கிறது. Therefore our great large truck company manufacturer such as Peter ஒரு கம்பெனி கொடுத்திருக்காரு, இதெல்லாம் protected from onslaught of outside interruptions சொல்லிட்டு. இது மட்டுமல்ல, அடுத்ததா கிச்சன் கேபினட் அது இம்போர்ட் பண்ணா அதுக்கு ஐம்பது பர்சன்ட், பர்னிச்சர்ல அப்போல்ஸ்டர்டு பர்னிச்சர் இம்போர்ட் பண்ணா முப்பது பர்சன்ட், ட்ரக்குக்கு சொன்னேன். இந்த மாதிரி வந்து ஒரு சீரீஸ் ஆஃப் இது வந்து சொல்லியிருக்காரு அவங்களுடைய உள்ளூர் இதை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக. நான் சொன்ன மாதிரி ஜெனரிக் மேனுஃபேக்சரர்ஸ் வந்து இதுல எக்ஸாம்டடுங்கும் பொழுது அது ஒரு தாக்கம் வந்து இந்திய பெரும்பாலான நிறுவனங்கள் மீது இரு தாக்கம் இருந்தால் கூட அது நம்ம ஒரு பெரிய ஷாக்கா இருக்காது. எதிர்பார்க்க ஏன்னா ஓரளவு எதிர்பார்த்து தங்களை தயார் செய்து கொண்டிருந்தாருன்னு தான் நானும் நினைக்கிறேன். பட் இருந்துமே அந்த செய்தி ஒருவேளை உண்மையா இருக்காது வராதுன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்த பொழுது வந்ததுனால ஒரு ரியாக்ஷன் இன்னைக்கு இருந்தது. இன்னைக்கு பார்த்திருப்பீங்க, ஃபார்மா செக்டாரும் ஐடி செக்டாரும் தான் மேக்சிமம் வீழ்ச்சியை சந்தித்தது. ஃபார்மா வந்து ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேல, அதே மாதிரி ஐடியும் ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேல வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு. லாரஸ் லேப்லாம் ஏழு பர்சன்ட், பயோகான் அதனால பயோ சிமிலர்னு ஒண்ணு பண்றாங்க பயோகான், இப்போ அதெல்லாம் இதுக்குள்ள அடங்குறது. அதனால பயோகான், சைடஸ் லைஃப் இதெல்லாம் நாலு பர்சன்ட், திவிஸ் லேப் மூணு மூணே முக்கால் பர்சன்ட், மற்ற எல்லாம் ரெண்டு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் இந்த மாதிரி அடி வாங்கியிருக்கு. இதுலயுமே வந்து அதிக பாதிய பாதிப்புக்கு உள்ளாகாததுன்னு சொல்லி டாரண்ட் ஃபார்மா, இப்கா லேப் ரெண்டும் ஒரு சின்ன ஏற்றத்துல முடிவடைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. இருபது பங்குகள் அந்த குறியீட்டுல இருக்கு ஃபார்மா nifty ஃபார்மால, அதுல மூன்று பங்கு மட்டும் ஏற்றத்துல, பதினேழு பங்குகள் இறக்கத்துல தான். Same thing applies to I T ஸ்டாக்ஸ்லையும் பாத்தீங்கன்னா தொடர் இறக்கத்துல பத்து பங்குகள் அந்த குறியீட்டுல இருக்கு nifty ஐடில, பத்துமே இன்னைக்கு திரும்பவும் இறங்கி இருக்கு, தொடர் இறக்கத்துல தான் இருக்கிறத பாக்குறோம். மூணு பர்சன்ட்ல இருந்து நாலு பர்சன்ட் வரைக்கும் ஓஎஃப்எஸ்எஸ், எல்டிஐஎம், கோஃபோர்ஜ் எல்லாம் இறங்கி இருக்கு. டிசிஎஸ் இறங்குனது ஒன்னே முக்கால் பர்சன்ட் தான். ஐடில இருக்கிறதுலே மிக குறைவான சதவீதம் இறங்கியது T C S and H C L Tech and Infosys. ஏன்னா இது முன்னாடி இறங்குனதுனால அதனுடைய தாக்கம் இன்னைக்கு அதிகமா இல்லை. ஆனா இதனுடைய வெயிட்டேஜ் வந்து இண்டெக்ஸ்ல ஜாஸ்தி. இந்த டிசிஎஸ், ஹெச்சிஎல் டெக், இன்ஃபோசிஸோட வெயிட்டேஜ் ஜாஸ்திங்கிறதுனால குறியீட்டுல அதனுடைய தாக்கம் தெரிகிறது. இண்டெக்ஸ் பார்த்திருப்பீங்க nifty.
சார், இந்த ஃபார்மா செக்டாருங்கிறது நீண்ட காலம் இனிமேல் கொஞ்சம் பாதிக்கப்படுமா, இல்லை இன்னும் ஒரு ரெண்டு வாரத்திலேயே ரெக்கவர் ஆகிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குங்களா?
எனக்கு தெரிஞ்சு Pharma Sector கடந்த காலங்கள்ல பார்க்கும் பொழுது யூஎஸ்எஃப்டிஏ வந்து ஒரு கமெண்ட் போட்டுட்டு போனாங்கன்னா உடனே ரெண்டு நாள் இறங்கும், நாலு நாள் இறங்கும், அப்புறம் ஒரு ஆறு மாசம் சைட்வேஸ் மூவ்மெண்ட்டுக்கு வரும், அப்புறம் திரும்ப ரெக்கவர் ஆயிடும். இதுதான் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிறத நான் பார்த்திருக்கேன். இங்கேயுமே நான் சொன்ன மாதிரி ஜெனரிக்ஸ் அஃபெக்ட் ஆகல, இது வரைக்கும் அஃபெக்ட் ஆகல. அவர் அதுக்கு அடுத்து டாக்ஸ் போடுவாரா என்னங்கிறத நம்ம பார்க்கணும். பட் மெயினா பேட்டன்டட் பிராண்டடுங்கிறாரு. டு that extent பாதிப்புங்கிறது இருக்கும். அது இன்றே ஓரளவு டிஸ்கவுண்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப போனா திங்களோ செவ்வாயோ இன்னும் ஒரு நாட்கள் இந்த வீழ்ச்சிங்கிறது தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கு, இல்லாம இல்ல. அதற்கு பிறகு சைட்வேஸ் மூவ்மெண்ட்டுக்கு போயிடும். அப்ப அந்த டைம் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஒரு வாய்ப்பை இந்த செக்டார் சார்ந்த துறை சார்ந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ அல்லது அந்த இண்டெக்ஸ் குறியீட்டு ஒட்டுமொத்த குறியீட்டுல ஏதாவது முதலீடு செய்வதற்கு வாய்ப்பு இருந்தால் அதுல முதலீடு செய்வதற்கு இடிஎஃப் எல்லாம் இருக்கு, ஃபார்மா துறை சார்ந்த இடிஎஃப், அதுல எல்லாம் வந்து முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் நான் நம்புறேன்.
இப்போ இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலுல இன்னைக்கு முடிவடைஞ்சிருக்குங்க சார்.
ஆமா
இப்போ மண்டே ஆரம்பிக்கிறப்ப எப்படி சார் இருக்கும்? ஏன்னா இப்போ ரெண்டு மணிக்கு மேலே இன்னும் நல்லா இறங்கியிருக்கு, எல்லாம் வித்துட்டு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன் கடைசி நேரத்துல.
ஆமா இல்ல நிச்சயமா. குறிப்பாக நீங்க சொன்ன மாதிரி வந்து ரெண்டு மணிக்கு மேலதான் வந்து, அதாவது தொடர் இறக்கத்துல தான் இன்னைக்கு.
ம்.
ஆனாலும் வந்து ரெண்டு மணிக்கு மேல வந்து ஒரு பெரிய இறக்கம் இருந்தது, நம்ம பார்க்க முடிந்தது. அந்த இறக்கம் கொஞ்சம் ரெக்கவர் ஆகும் நார்மலா. அதாவது நாள் முழுவதும் ஏற்றத்துல இருந்தா வெள்ளி என்று குறிப்பாக எண்டிங்ல வந்து லாஸ்ட் ஒன் ஹவர் இறக்கத்துல இருக்கும். பட் இது நாள் முழுவதுமே sideways, but trend downward தான். இருந்தாலும் ரெண்டு மணி அது ஒரு ஒரு மணிக்கு மேல, ஒரு மணிக்கு இருபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தஞ்சா இருந்தது, ரெண்டு மணிக்கு பாத்தீங்கன்னா அறுநூத்தி ஐம்பது கிட்ட வந்துருச்சு. நூத்தி இருபத்தஞ்சு புள்ளிகள் கிட்ட இறங்கி இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது அந்த ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ள, ஒரு மணில இருந்து ரெண்டு மணிக்குள்ள. அதற்கு பிறகு சைட்வேஸ் தான் அந்த லாஸ்ட் ஒன் ஹவர்ல மேஜர் சேஞ்சஸ் இல்ல. பட் அந்த ஒரு மணில இருந்து வீக்கன் ஆக ஆரம்பிச்சிருச்சு மார்க்கெட்டுங்கிறத பாக்குறோம். சோ இதை நான் ப்ராஃபிட் புக்கிங்கிற கணக்குல எடுத்துக்க முடியாது. கொஞ்சம் ரெண்டு நாள் விடுமுறை இருக்கு, விட்டா போதும்னு எஸ்கேப் ஆயிருக்க மாதிரி தெரியுது எனக்கு. பாத்தீங்கன்னா ரொம்ப ஓப்பன் பொசிஷன்ஸ் வச்சுக்க வேண்டாம். ஏன்னா நீங்க கிளியரா பாருங்க, advance decline ratio one is to four. விலை அதிகரித்த ஒவ்வொரு பங்குக்கும் நிகராக நான்கு பங்குகளுடைய விலை குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி பிப்டி டூ வீக் ஹையை போல பிப்டி டூ வீக் லோ வந்து ஹையை விட இரண்டரை மடங்கு, கிட்டத்தட்ட மூணு மடங்கு அதிகமா இருக்கு. லோ லோ அதிகமா இருக்கு. அதே மாதிரி அப்பர் சர்க்கியூட்டோட லோயர் சர்க்கியூட்டும் இரு மடங்கு அதிகமா இருக்கு, கிட்டத்தட்ட இரு மடங்கு அதிகமா இருக்கு. சோ அட்வான்ஸ் டிக்ளைன்ல டிக்ளைன் அதிகம், அப்பர் சர்க்கியூட்டோட லோயர் சர்க்கியூட் அதிகம், பிப்டி டூ வீக் ஹையை விட லோ அதிகமா இருக்குது அப்படிங்கிறத பாக்குறோம். இண்டெக்ஸும் அந்த சப்போர்ட் லெவலான இருபத்தி நாலாயிரத்தி அறுநூறு அறுநூத்தி ஐம்பது அப்படிங்கறத தொட்டுக்கிட்டு இருக்கு. ஓகே, சோ இந்த இந்த அடுத்த சப்போர்ட் லெவல் இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு அப்புறம் உள்ள சப்போர்ட் லெவல் இது குரூஷியல் சப்போர்ட் லெவல். இதை வந்து திங்கள் அன்று ஓப்பனிங்ல கேப் டவுன் ஓப்பனிங்காவோ அல்லது அன்று முடிவடையும் பொழுது இதற்கு கீழே முடிவடைஞ்சதுன்னா நிஜமா அடுத்து நம்ம இருபத்தி நாலாயிரத்தி நானூறை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறோம். அல்லது இன்னும் சொல்ல போனால் ஒரு பெரிய வீக்னஸ் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. முன்பு பார்த்தோம் இல்லையா, மார்ச் மாசம் பார்த்த மாதிரி இருபத்தி நாலாயிரத்துக்கு கீழே வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். சோ திங்கள் ரொம்ப குரூஷியலான ஒரு ஒரு நாள் நம்ம பார்க்கணும்.
ஓகே, அவ பேரிஸ் மார்க்கெட்னு நம்ம சொல்லலாமா சார்? கரடி ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்சிருச்சா?
பேரிஷ் மார்க்கெட் இல்ல, பட் கரடி ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்சிருக்கு, துவங்கி இருக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன். இன்னும் அதாவது ப்ராஃபிட் புக்கிங்கும் லாங் வைண்டிங் அப் தான் நடந்துகிட்டு இருக்கு. ஷார்ட் இன்னும் போக ஆரம்பிச்சிருக்காங்களாங்கிற டேட்டா வந்து புட்கால் ரேஷியோன்னு சொல்லுவோம். அது இன்னைக்கு உள்ள டேட்டா வந்து அதான் நமக்கு தெரியும். நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த டேட்டா கையில் அவைலபிளா இல்ல, full data, final data. So நம்ம அதை பொறுத்து இருந்து பார்க்கணும்.
இன்னைக்கு பங்குச்சந்தை பெரிய இறக்கம் தான். கமாடிட்டி மார்க்கெட் எப்படிங்க சார் இருக்கு?
கமாடிட்டில ஒன்றும் பெரிய ஆக்டிவிட்டி இல்லை. இன்னைக்கு மார்க்கெட்ல அட்டென்ஷன் ஷிஃப்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். தங்கம் வெள்ளி ஒரு sideways movement or small upward, crude ஒரு ஸ்மால் டவுன்வேர்டு, அவ்வளவுதான். ஒரு பெரிய சிக்னிபிகண்டான ஒரு அப்வேர்டோ டவுன்வேர்டோ கிடையாது எம்சிஎக்ஸ்ல. அதே மாதிரி இன்டர்நேஷனல் மார்க்கெட்லயுமே பாத்தீங்கன்னா கூட கமாடிட்டிஸ் வந்து பெரிய மூவ்மெண்ட் இல்லை. குரூட் வந்து நேற்றே ஏறிடுச்சு நைட்டு, அது அறுபத்தஞ்சு டாலர் கிட்ட இருக்குங்கிறது கொஞ்சம் நம்ம கவனிக்கணும். தங்கம் வெள்ளியினுடைய விலையில பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை. ஏற்கனவே ஏறினது அப்படியே சஸ்டெயின் ஆகுது. வெள்ளி நாற்பத்தஞ்சு டாலருக்கு மேலே நிக்குது. அதே மாதிரி தங்கம் மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது டாலர் கிட்ட வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. இது அறுபத்தஞ்சு டாலர். ஸோ ஒரு ஸ்லைட் புல்லிஷ்னஸ் ஏற்கனவே இருந்தது நேற்று, அது தொடர்கிறது. மற்றபடி ஒரு இன்னைக்குன்னு ஸ்பெசிபிக்கான மூவ்மெண்ட் இல்லை. அதே மாதிரி டாலருமே தொண்ணூத்தி எட்டு நைன்டி எயிட் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற அளவுல இன்னைக்கு இருக்குது, ஸ்டெடியா இருக்குது. அதை பாக்குறேன். இங்க என்எஸ்சிலையுமே வந்து பிளாட்டா இருக்கு, eighty eight point eight eight. நேற்றைய முடிவை ஒட்டியே பெரிய மாற்றம் எதுவும் இல்லாமல் அமெரிக்க டாலர் வந்து இருக்கு அப்படிங்கிறத பாக்குறேன்.
ம்.
அக்டோபர் மாத ஒப்பந்தம், செப்டம்பர் மாத ஒப்பந்தமும் அதே மாதிரி தான் ஒரு பைசா இருக்கு, எண்பத்தெட்டு புள்ளி ஏழு ரெண்டு. அது இன்னைக்கு முடியக்கூடிய ஒப்பந்தம் அது. அது மாதிரி யூரோ, ஆனா யூரோ வந்து வீக்கனா இருக்கு. யூரோ வந்து ஐம்பத்தெட்டு பைசா வீக்கனா இருக்கு. அதே மாதிரி பிரிட்டிஷ் பவுண்ட் ஒரு அறுபத்தாறு பைசா வீக்கனா இருக்கு. ஸோ you international மார்க்கெட்ல யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ்ல எந்த மாற்றமும் இல்லாத பொழுது இங்கேயும் டாலர்ல எந்தவித மாற்றமும் இல்லை. ஆனால் யூரோவுக்கு நிகர பிரிட்டிஷ் பவுண்டுக்கு நிகர ரூபாயினுடைய மதிப்பு கொஞ்சம் உயர்ந்திருப்பதாக நான் பாக்குறேன். இதுல சில தரவுகள் நீங்க அதுல கவனத்துல கொள்ளணும். இந்தியாவினுடைய அந்நிய செலாவணி கையிருப்பு அது வந்து ஒரு ஒரு பதினோரு பில்லியன் டாலர்கள் குறைஞ்சிருக்கு ஜூலைக்கு ஆகஸ்டுக்கு நடுவுல. அதை நம்ம கவனத்துல வச்சுக்கணும். டாலருடைய கையிருப்பு குறைஞ்ச குறைய ஆரம்பிச்சிருக்கு. இது வரைக்கும் ஏறிக்கிட்டே இருந்தது தொடர்ந்து போன வருஷம், முந்தின வருஷம், போன வருஷம்லாம் நடுவுல அப்பப்ப ஏத்த இறக்கமா இருந்தது. இப்ப பதினோரு பில்லியன் டாலர் என்னன்னா ஜூலைல கிட்டத்தட்ட எழுநூறு பில்லியன் டாலர்களா இருந்தது, இப்ப அறுநூத்தி எண்பத்தி ஒன்பது பில்லியன் டாலரா இருக்கு. பதினோரு பில்லியன் டாலர் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம கவனத்துல வச்சுக்கணும். ஸோ இது வரும், இது ஒரு ஒரு வருஷத்துக்கு இது மேல கூட இதை வச்சு மேனேஜ் பண்ண முடியும் நம்மளால. But in fact current account டெபிசிட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல்ல இருக்கு. ஸோ அதனால பயம் இல்லை, பட் கவனத்தை பெறுகிறது அப்படிங்கிறதுக்கு சொல்றேன் நான்.
நீங்க ஏதாவது சிறப்பு செய்தி இருக்குங்களா சார்?
ஒரு முக்கியமான செய்தி, கொஞ்சம் கவலை அளிக்கக்கூடிய செய்தியா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அதனுடைய அவுட்கம் என்னங்கிறத பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும். திடீர்னு யூஎஸ்னுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி பீட் ஹெக்ஸெத்னு இருக்காரு. அந்த டிஃபென்ஸ் செக்ரட்டரி என்ன பண்ணிருக்காருன்னா, சம்மண்ட் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமைன்னு நினைக்கிறேன் வர்ஜீனியாவுக்கு சீனியர் மிலிட்டரி அபிஷியல்ஸ் எல்லாரையும், ஆர்மி அபிஷியல்ஸ் எல்லாம் வந்து வாங்கன்னு சொல்லியிருக்காரு. அது கிட்டத்தட்ட ஜெனரல்ஸ் அண்ட் அட்மிரல்ஸ் சொல்றாங்க. அந்த லெவல்ல இருக்கவங்க தான் சீனியர் மிலிட்டரி ஆபீசர்ஸ்னு எண்ணூறு பேர் கிட்ட இருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த எண்ணூறு பேர் வெரி சீனியர் ஜெனரல்ஸ், அட்மிரல்ஸ் இந்த லெவல்ல இருக்கக்கூடிய மற்ற சீனியர் அபிஷியல்ஸையும் சேர்த்து அவர் டியூஸ்டே அன்னைக்கு அடுத்த வாரம் வந்து சந்திப்பதற்கு அழைத்திருக்கிறார் யூஎஸ் டிஃபென்ஸ் செக்ரட்டரி. இது எதுக்காக, என்ன காரணமா இருக்கும், என்ன ஏதுன்னு தெரியல. அப்கோர்ஸ் பத்திரிகையில பத்திரிகைன்னு சொல்லக்கூடாது, ஆன்லைன்ல வரக்கூடிய ஊடகங்கள்ல வரக்கூடிய ஊகங்கள் எல்லாம் வேற. சைனா உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய சைனாவினுடைய பேஸ், ரஷ்யாவினுடைய பேஸ் எங்கேயாவது இருந்தா அதுல என்ன மாதிரியான அதை அதன் மீதான நடவடிக்கை ஏதாவது இருக்குமா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான தகவல் எல்லாம் வருது. பட் அதெல்லாம் எவ்வளவு தூரம் உண்மை, எவ்வளவு தூரம் சாத்தியம், நடக்குமா, அதுக்கு சைனா திருப்பி பதிலடி கொடுத்தா என்ன ஆகுங்கிறது தெரியல. அதனால பட் இருந்தாலும் இது அடுத்த வாரம் இல்ல ரெகுலரான ஒரு இதுக்கு இந்த மாதிரி இதுக்கு முன்னால சமீப காலங்கள்ல இந்த மாதிரி நடந்தது இல்லைங்கிறாங்க. ஸோ அவர் டிஃபென்ஸ் செக்ரட்டரி அவங்களோட will be addressing them senior military leaders next week அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கொஞ்சம் நம்ம தொடர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். இது வந்து சந்தைக்கு மட்டுமல்ல, அது சந்தையில பாதிப்புங்கிறது லீஸ்ட் ஆஃப் our concern இந்த மாதிரியான ஒரு சூழல்ல. பட் எஸ்கலேட் ஆகி உலக அமைதிக்கு எதுவும் கேடு விளைவிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்கணும் நம்ம.
Thank you sir. நம்ம நேரம் நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க சார்.
நன்றி.
எல்லாம் நாளைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் சார்.
நிச்சயம் பேசலாம்.
நேர்லயே வரேன் சார் நான்.
Okay okay.
Thank you sir.
உங்கள் இல்லங்களில் என்றும் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் ஒளிவீச தெய்வீக மனம் கமழும் கயல் ஆக்ரோ ஃபுட்ஸ் பிராண்டின் சுத்தமான செக்கு கடலை எண்ணெயை இன்றே கேட்டு வாங்குங்கள். அனைவருக்கும் இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.